கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முக்தி உடம்புக்கா மனசுக்கா யாருக்குமே தெரியலையா? மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சா எல்லாருக்கும்? யாருக்கெல்லாம் வந்துருக்குது? உடம்புலையா மனசுலையா? உடம்புலையா மனசுலையா? அப்போ உடம்புக்கு இல்லையா முக்தியே? புள்ள பெற்றுக்கிற தகுதி உடம்புக்கா மனசுக்கா? புள்ள பெற்றுக்கிறீங்கல்ல, கடவுள் ஞானம்லாம் வேணாம். ஒரு நாலு வயசு குழந்தை புள்ள பெற்றுக்குமா? ப்ளூ ஃபிலிம்லாம் பார்த்துட்டு ஏதோ பண்ண பார்க்குது, புள்ள வந்துருமா? இப்போ உடம்புக்கா மனசுக்கா? எதுக்கியா? இப்போ முக்தி முக்தி மனசுக்கா உடம்புக்கா? ரெண்டுக்கும். ஆனால் முதல்ல எதுக்கே? எப்பவுமே கேள்வி கேட்கும்போது அதில் பதில் இருக்கும் சொன்னா இல்லையா? முதல்ல என்ன சொன்னாங்க, அப்புறமா என்ன சொல்கிறாங்க? இப்போ தான் நான் சொன்னேன் எஸ்ஸா நோவானா என்ன அது அர்த்தம்? அது எப்படி ரெண்டாக பார்க்குறாரு அவர்? உடம்பெல்லாம் அவரா ஐடியா பண்ணுறாரு அவர். நம்மளை ஏமாற்ற பார்க்குறாரு, உங்களுக்கு புரியவே இல்லை. அவர் ஏதோ உபதேசம் வாங்குறது ஒரு வெளியே இருந்து கேட்குறாரு, உடம்புக்கா மனசுக்குன்ட்டா நான் ஏன் வரணும்னு. வீடியோ பார்த்து என்ன பண்ணுவார்? மனசுக்கு முக்தி வாஞ்சிருவார். புள்ள எங்கே பெற்றுப்பாங்க? உடம்புல தான். ஆனால் மனசு என்ன பண்ணி ஆகணும்? மனசு இல்லாமல் நீ உடம்பு என்ன பண்ண முடியாது, அப்படிதானே? உடம்பா மனசு எதனால் இயங்குது? உடம்பால. உடம்பு எதனால் இயங்குது? மனசால. அப்படிதானே? நான் பேசுறது உடம்பா மனசா? பேசுறது எது? உடம்பா மனசான்னு கேட்கும் போதே உடம்பு ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அப்படிதானே? உடம்புல தான் பேசுறேன், மனசுல பேசுறேன். இப்போ satsang மனசுல நடத்துறேங்க. பைத்தியங்க, செம்ம முட்டாளுங்க. ஞானம் அடைவது உடம்பு தான், புள்ள பெற்றுக்கிறது உடம்புன்னா ஞானம் அடைவது தான் உடம்பு தான். செத்து போறதுன்றதும் அங்கே தான், உடம்புல தான். எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க மனசு செத்துச்சின்னு சொல்லுவீங்களா? செத்து போறதுன்றது எங்க? உடம்பு எத்துன்னு வந்து என்கிட்ட பயிற்சி கற்றுன்னு உடம்பு ஒழுங்கா பராமரிக்கலன்னா யார் தப்பு? நல்லா கண்டு கண்டது முண்டதை சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா வாழனா யார் தப்பு? இவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா சந்தோஷம் இல்லைன்னா யார் தப்பு? புரிஞ்சிச்சா என்ன சொல்றேன்ட்டு? முக்தி எதுக்கு தெரிலன்றீங்க?
மனம் எங்க இருக்குது? அப்புறம் முக்தி அஞ்சுங்கன்றது எதுல? உடலினால் யான் பெற்ற பயனாவது எல்லாம் உடம்பினுள் உத்தமனைக்கான் மனசினுள் உத்தமனைக்கான்னாங்களா? பாரோச்ச நானோ அபரோச்ச நானெல்லாம் சொல்லின்னு போகிறார் அவர் கைவல்ய நவநீதத்தில். யார் அசிங்கப்படுத்துறீங்க? உடம்பு நீங்க இல்லையா? உடம்பா இல்லையா நீங்க? அப்புறமா என்ன உடலை எதை வச்சு கொண்டாட போறீங்க? உடம்பு இல்லாமல் மனசை எப்படி இது கொண்டாடுவீங்களா? பேச முடியுமா? தொட முடியுமா? பார்க்க முடியுமா? கேட்க முடியுமா? அப்புறமா காதலிக்கிறேன்னா என்ன மனசு இல்லையா? அவ சுட்டிக்கிட்ட சொல்கிற மாதிரி அவகிட்ட சொல்லிட்டா, வசி நீ வந்து ஒரு I love you சொல்லிட்டா போதாது, காஃபி கடைக்கிட்டுன்னு போனோம், வெளியே போனோம், வரணும், அப்படி தானே? ஞானம் எதுக்கு இப்போ? முக்தி எதுக்கு? உடம்புக்கும் தான். உடம்பு தான் முக்தி அடையுது. மனசு அதை உணருது. மனசு என்ன பண்ணுது? அதை உணருது. காமம் உடம்பு தான், உடம்பு தூக்கிது, உடம்புல ஏதோ ஒரு இன்பம் ஏற்படுது, அதை மனசு உணருது, கொண்டாடுது. உடம்பு கொண்டாடினாதான் மனசு என்ன ஆகும்? பூரிப்படையுது. ஒன்றுமே இல்லைன்னா பசலை வந்துடும், கருப்பு கருப்பாயிடும் மூஞ்செல்லாம். கொண்டாடாத உடம்பு என்ன ஆகும்? ஒரு மாதிரி விரக்தியை உண்டாக்கிடும். புரிஞ்சிச்சா? நீங்கள் காமத்தோடு இருங்க, உடம்புலாம் அழகாக இருக்கும். இந்த அந்த செக்ஸ் ஆர்வம் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு அழகாக இருக்கும், நீங்கள் பார்த்தாவே தெரியும். ஸ்கின்னு பளபளன்னு இருக்கும், அழகாக இருப்பாங்க, ஜொலிக்கும். ஏன்? ஈர்ப்பு விசை இருக்குது அங்கே. இல்லை என்ன ஆவான்? கொஞ்சம் டொக்கு வந்து போய் என்ன அர்த்தம்? முக்தி எதுக்கு? உடம்புக்கும் மனசுக்கும். உடம்புக்கும் மனசுக்கும். எந்த பயிற்சி எங்கே செய்றீங்க? அப்புறம் ஃபக் எங்கே பண்ணுறீங்க? உடம்புல தானே. புள்ள எங்கே போகிறது? மனசுல இருந்தா. எல்லாத்தையும் உடம்புல அனுபவிச்சுட்டு யாரை ஏமாத்திங்கிறீங்க? சொம்மன காலகாலமாக ஏமாத்திக்கிறேன், நீங்களும் என்ன ஆயினுக்கிறீங்க? ஏமாத்திங்கிறேன். வெள்ளையா ஒரு துணியை போட்டுன்னு உடம்பு என்ன பண்ணுகிறான்? துணியா உடம்பா? ஞானம் அடையிறது எது? உடம்பு. துணியா? சொம்மனா மேக்கப் பண்ணினா மேக்கப் பண்ணினா ஞானம் மஞ்சிருவியா நீ? ஞானம் மஞ்சவன் ஆயிடுவியா? தலையில் துண்டு கட்டினாக்கா ஞானம் மஞ்சவனா நீ? மனசை அப்படியே சாந்தமாக வச்சுன்னு நான்சென்ஸ் எல்லாம் பொய் சொல்லி தெரியும் எனக்கு. ஞானம் எங்க? இல்லைன்னா காமம் எங்க? உணர்வுகள்லாம் எங்க? கோபம் எங்க? அப்படி பேய் மாதிரி ஏன் நிக்கிற? கோபம் ஏன் வருது? உடம்பு மனசா? ஆ, அப்படி பூரி சிரிச்சு பல்லு காட்டுறிய எங்க? அகத்தின் அழகு. முகம் இல்லாம முகவரி இல்லாம சுத்தி நிப்பே என்ன? முகர கட்ட முக்தி எங்க? ஆ, பார்த்தா எப்படி தெரியுது? பெக்கர் உணவு வாட்டி கேட்பீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.